Hi friends, welcome to Geetha samayal. மணி ஆறாச்சு, தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னன்னு பார்த்தலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லோரும் வந்து சேஃபும் செக்யூரிட்டியாக பட்டாசு வெடிங்க. எல்லாருமே இன்றைக்கி போல் எல்லாருமே சந்தோஷமாக என்றைக்குமே இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து காலையில் பூரி மசாலாவும் பூரியும் தான் சுட போகிறோம். பூரி மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், உப்பும் மஞ்சத்தூள் போட்டு இப்போ வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி மாவு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கேன். இட்லி சுட்டுட்டு வடகறி செஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸ்வீட்லாம் வந்து மை நெய் மைசூர் பாக்கு வாங்கி வச்சுருக்கேன். அதனால் காலைல ஸ்வீட் எதுவும் செய்யலை. இப்போ சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒம்பது மணிக்கு மேலே தான் வந்து சாமி கும்பிடணும். அதனால் அதுக்குள்ளே சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ உருளைக்கிழங்க வேக போட்டுடலாம். வெங்காயம்லாம் அரிஞ்சிட்ருக்கேன். சரி, உருளைக்கிழங்க வேக போட்டுட்டேன்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். கடலப்பருப்பும் ஊற வச்சுட்டேன். நான் காலையில் எழுந்திரிச்சி லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பருப்பை ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு டைம் ஆகிடும். ஏன்னா தீபாவளி அன்றைக்கும் சமையல் கட்டிலே இருக்கிற மாரி ஒரு ஃபீல் ஆகும். அதனால் எப்பயுமே நான் என்ன பண்ணிவிடுவேன், எல்லா வேலையும் நைட்டே முடிச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு புது நைட்டியே ஒன்று போட்டுப்பேன். அதுக்கப்புறம் எல்லாம் சமைச்சிட்ட பிறகு சாமி கும்பிடும் போது புடவை கட்டிப்பேன். ஓகேவா? இப்போ வந்து வடகறிக்கு கடலப்பருப்பு எடுத்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். எண்ணெயில் போட்டு தான் இன்றைக்கி பொரிக்க போகிறோம். சரியா? கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா ஊற வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிளகாத்தூளை ஒரு அரை ஸ்பூனு போட்டுக்கோங்க, வெறும் மிளகாத்தூள். ஓகேவா? இப்போ வந்து இதை நான் குறை குறைன்னு அரைச்சிடுறேன். ஒரு பக்கம் எண்ணெயை ஊற்றி வச்சிடுறேன், மணி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குறை குறைன்னு அரைச்சாச்சு. நல்லா மழை பெய்யுது. இப்போ வந்து சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. ஓகேவா? பட்டாசு வெடிக்க போகலான்னு பசங்க எல்லாம் குளிச்சுட்டு ரெடி ஆச்சுங்க. நல்லா மழை பெய்யுது. சின்னதில் அப்படி தான் நானும் எங்கள் அக்காவும் ஓலை வீட்டில் தான் இருப்போம். எதிர்க்க வந்து கம்பி இந்த கேட்லாம் செய்வாங்க. லீவு அந்த பட்டறையில் நின்றுக்கிட்டு மழை பாட்டுக்கு சொட்டிக்கிட்டே இருக்கும். சின்ன பிஜிலி வெடின்னு சொல்லுவாங்க, மிளகா வெடி. அதை வச்சு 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 வெடிச்சிட்ருப்போம். இந்த மழைக்கு வேலையே இல்லை, பட்டாசு கூட வெடிக்க விட மாட்டுது அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி இப்போ என் சின்ன பிள்ளை ரெண்டு நாளாக மழை பெய்யறதுனால நம்ம பட்டாசே வெடிக்க முடில அப்படின்னு சொல்லும் போது எனக்கு அந்த பழைய ஞாபகம் வருது. உங்களுக்கு அந்த மாரி ஏதாச்சும் ஞாபகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருட்டு இருட்டிக்கிட்டு வானம் பாருங்க எவ்வளோ சத்தம், இடி. இப்போ இதை பொரிச்செல்லாம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன். ஓகேவா? இப்போ திருப்பி விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது டேஸ்ட்டு நல்லா ரிச்சாக இருக்கும். ஹோட்டலில் நம்ம செய்வோம்ல அந்த மாரி இருக்கும். நல்லா சாரல். இங்கே பாருங்கள், மழை எப்படி சொட்டுது பாருங்கள். செம மழை, நல்ல இடி. இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் ஒன்று செட்டு வறுத்துட்டேன், இன்னும் ஒரு சைடு வந்து போட்டிருக்கேன். அந்த பக்கம் வந்து பூரி மசாலா ரெடி பண்ணிடலாம். சைடிஷ் மட்டும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன்னா ஒரு பக்கம் இட்லியும் ஒரு பக்கம் பூரியும் போட்டுட்டேன்னா கரெக்டாக வந்துடும். அதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துட்டோன்னா இந்த பக்கம் வடகறி செஞ்சுக்கலாம், அந்த பக்கம் இப்போ பூரி மசாலா த இதை பொரிச்சு எடுத்துட்டு அப்படியே செஞ்சிடலாம். இப்போ இது கரெக்டாக இருக்கும், எடுத்துடலாம். லைட்டாக கலர் வந்தால் போதும். நல்லா ஆற வச்சுக்கோங்க. கையிலே உதுத்து விட்டாலும் சரி, மிக்சியில் ஒரு பல்ஸில் நம்ம போட்டுட்டு வந்தாலும் சரி, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் வடகறி. இப்போ வந்து வடகறிக்கு எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. எண்ணெய் வந்து கொஞ்சம் வடிகட்டி இதில் சேர்த்துருக்கேன் பூரி மசாலாவுக்கு. வெங்காயம் வந்து இது பாதி வந்து வடகறிக்கு, பாதி வந்து பூரி மசாலாவுக்கு. கொஞ்சம் வெங்காயம் பூரி மசாலாவுக்கு நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான். அதனால் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? தக்காளி மட்டும் கட் பண்ணணும். இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரியட்டும், நல்லா பொரிஞ்ச உடனே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா இருட்டாக இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு லைட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. கடுகு நல்லா பொரியுது. மழை பெஞ்சிட்டு இருக்கனால கடலப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூனு. ஓகேவா? அது செவந்து வரத்துக்குள்ளேயே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் இப்படி சேர்க்கும் போது. ஓகேவா?
பச்சை மிளகாய் வந்து நல்லா வெடித்து வரணும், அப்போ தான் காரம் வந்து நல்லாயிருக்கும். காரம் பத்தலைன்னா லைட்டாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து இதில் வெங்காயம் பாதி சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உருளைக்கிழங்குல நம்ம வந்து வேக வைக்கும் போதே சேர்த்தோம், பத்தலைன்னா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இந்த பக்கம் நம்ம வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. வடகறியை தாளிச்சிக்கலாம். நம்ம கடலப்பருப்பு வறுத்து எடுத்தோம்ல, பொரிச்சோம்ல, அதுலேயே வந்து நம்ம வடகறி தாளிச்சிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, ஓகேவா? ரொம்ப வேண்டாம்.
சாப்பிடலடா, துணி துவைக்கலான்னு உக்காந்தேன். அதுக்குள்ள.
இப்போ இது வதங்கட்டும். இப்போ வந்து வடகறிக்கு பட்டை லவங்கம் சோம்பு, ஓகேவா? நல்லா பொரியட்டும். ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா பொரிஞ்ச வந்தோடனே வெங்காயம். இப்போ இது வதங்கட்டும். இதுக்கும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். நான் தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு இல்லை, இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான் இருக்குது, பத்தாது வடகறிக்கு. ஓகேவா? இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். நான் ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் தண்ணி, சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். பச்சை மிளகாய் வந்து காரம் இல்லை, அதனால் ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடயே கொஞ்சமாக ஒரு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பூரி மசாலாவை தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அரை கிளாஸ் ஊற்றுனா தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம், மலர்ந்து வரட்டும்.
இஞ்சி பூண்டு விழுது ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தான் அரைச்சேன். ஓகேவா?
வேற என்னம்மா?
ஒன்றும் இல்லைம்மா. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ இது கூடயே ஒரு அரை ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் போதும். ஏன்னா வந்து கடலப்பருப்புலேயும் போட்டு அரைச்சிருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். தக்காளி வதங்கி வரட்டும். ஒரு பக்கம் பூரிக்கு மாவு பிணைஞ்சிட்டு வந்துடலாம். இட்லிக்கு ரெடியாக தான் இருக்குது மாவு, பூரிக்கு மட்டும்தான். பூரிக்கு வந்து உடனே கூட நம்ம வந்து பிணைஞ்சி போடலாம், நல்லாயிருக்கும். சப்பாத்தினா தான், சப்பாத்தி கூட நான்லாம் உடனே தான் போடுவேன், ஊரெல்லாம் வைக்க மாட்டேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா நல்லா சாஃப்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் பால் ஊற்றி சப்பாத்திக்கு மாவு பிணைவேனா எனக்கு வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி ஒன்று ரெண்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் கையிலேயே கடலப்பருப்பு நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அதை உதுத்துட்டு வந்துடுறேன். இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு பல்ஸ் வந்து நீங்கள் விட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? இதை கொதிக்கிட்டோம் தண்ணி. இப்போ நம்மளுக்கு பூரி மசாலா ரெடி. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லியும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூரி மசாலாவுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். சூப்பராக பூரி மசாலா ரெடி. மூடி வச்சிடலாம். இப்போ வந்து வடகறிக்கு தண்ணி நல்லா மலர்ந்து வந்துருச்சு. நான் கையிலேயே கொஞ்சம் உதுத்துட்டேன். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் ஒன்று இப்படி கட்டி கட்டியாக இருக்குல்ல, தண்ணியில் நம்ம இப்போ இந்த இதில் கிரேவியில் மிக்ஸ் பண்ணோடனே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா?
கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் மட்டும் தண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. ஓகேவா? உங்களுக்கு இந்த கடலப்பருப்பு பச்சை வாசனை தெரியாது. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஏன்னா எண்ணெயில் தானே பொரிச்சிருக்கோம் கடலப்பருப்பு, அதனால் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை தெரியாது. ஓகேவா? இப்போ இது ஒரு கொதி மலர்ந்துருச்சுன்னா ரெடி ஆகிடும். இப்போ நான் கொஞ்சம் பூரிக்கு மாவு பிணைஞ்சிட்டு வந்துடுறேன். இது ரெடி ஆகட்டும். ஒரு பக்கம் இட்லியும் ஒரு பக்கம் பூரியும் சுட்டுடலாம். இப்போ வந்து வடகறியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சரியான பக்குவத்தில் இருக்குது. இட்லிக்கு வடகறி செம்மையாக இருக்கும். இடியாப்பமும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு இடியாப்பம் சொன்னாலும் வராது, நம்ம பிழிஞ்சால் லேட் ஆகும். அதனால் இட்லி இட்லி சூஸ் பண்ணியாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஓகேவா? ஏன்னா மதியானத்துக்கு சிம்பிளாக தான் சமையல். நான்வெஜ் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் ஏதாவது செஞ்சுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். வடகறியை நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் சிம்பிளாக செஞ்சுக்கலான்ட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வாக்கில் ஏதாச்சும் செஞ்சுக்கலான்னு காலையில் கொஞ்சம் ஹெவியான டிஃபன். ஓகேவா? மூடி வச்சிடலாம். இப்போ இட்லியும் பூரியும் ரெடி பண்ணிக்கலாம். பூரிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும், தட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், பூரி மாவு பிணைஞ்சாச்சு. கொஞ்சம் ரவை உப்பு போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கேன். அந்த பக்கம் இட்லிக்கு நம்ம வந்து தண்ணி ஹீட் ஆகிடுச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இட்லி ஒரு பக்கம் வேகட்டும், ஒரு பக்கம் எண்ணெய் காயட்டும். நம்ம அதுக்குள்ளே பூரியை தேய்ச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இன்னொரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம சாமி கும்பிட்ற வேலையை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி வெந்துருச்சு. ஹாட் பாக்ஸில் அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அப்போ தான் சுட சுட இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து இட்லியெல்லாம் எடுத்தாச்சு. ஓகேவா? பூரி போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு.
செல்லம், பெருசா இருக்குதுடா அது பத்தி.
அது பத்த வைக்க கூடாதுவா?
இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்துருச்சு. கொஞ்சம் ரவை அப்புறம் வந்து உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் பிணைஞ்சா சூப்பராக இருக்கும். கெட்டிமாக பிணையணும். ஓகேவா? இப்போ நம்ம பூரி சுட்டாச்சுன்னா அப்படியே சாமி கும்பிட்ற வேலை தான். ஓகேவா? இப்போ நான் எல்லா பூரியும் சுட்டுட்டு வந்துடுறேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூரி கணக்கு பண்ணி தான் கொஞ்சம் தான் மாவு பிணைஞ்சிருக்கேன். இட்லியும் அதே மாதிரி தான் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு ஒரே இதாக சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும்ன்ட்டு. ஓகேவா?
இப்போ தான் மழை கொஞ்சம் நின்றுருக்கு. அதுக்குள்ளேயே பட்டை இப்போ தான் கொஞ்சம் மழை நின்றுருக்கு. பசங்க போய் கொஞ்சம் பட்டாசு வெடிச்சிட்டு வந்துடலான்ட்டு போயிருக்கானுங்க. அதுக்குள்ளேயே நம்ம பூரியை சுட்டுடலான்ட்டு நான் சுட்டுட்ருக்கேன். பூரி சுட்டுட்டு சாமிக்கு பூ போட்டுட்டா ட அவ்வளோதான், சாமி கும்பிட வேண்டியதுதான். நான் பூரி எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டேன். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலான்ட்டு. ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், பூரி மசாலா, அதுக்கப்புறம் பூரி சுட்டாச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்துலேருந்து காட்டுறேன் பாருங்க. வடகறி சூப்பராக இருக்கும். இட்லிக்கு வடகறி யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இடியாப்பத்துக்கும் அருமையாக இருக்கும் வடகறி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி சூடாக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம இதான் செஞ்சோம். நம்ம என்னென்ன பலகாரம் செஞ்சோன்னு அதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் தட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு கடையில் நெய் மைசூர் பாக்கு வாங்கிட்டு வந்தார். இப்போ பலகாரம் வந்து பார்த்துடலாம். சோமாஸ் வந்து பக்கத்தில் செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு சுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதிரசம் செஞ்சோம்ல, இதுதான் பலகாரம் நம்ம பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுக்கணும்ல. இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஹாப்பி தீபாவளி, பாய்.
அக்கா எனக்கு ஞாபகம் இன்னும் எனக்கு நாற்பது ரூபா இருக்குல்ல.